ओम नमः शिवाय ओम ओम नमः शिवाय ओम नमः शिवाय ओम ओम नमः शिवाय உன்னை அன்றி வேறு தெய்வமுள்ளையே போதை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே அன்னை பிள்ளை மழலை எல்லாம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே ஓம் நம சிவாயோம் ஓம் நம ஓம் நம ஓம் ஓம் நம சிவாய தேசமெங்கும் கோயில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யார்க்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள் பூசை கொள்ளும் தேவதைகள் யாவையும் நின் கோலமே போற்றுமின்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம ஜிவாய போதும் நாலு வேதமும் உலாவு திங்கள் யாயிரும் உகந்த கந்த வேல் சடாயு உண்மை அன்பின் ராமனும் பாத பூசை செய்யவே கொடுத்த ஈசனே பாதி கொண்டதை யலோடு வாழி வைஜநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிமாய ஆல கால நஞ்சினி அமிர்தமாயருந்தினாய் அடித்து வைத்த பன்றியின் இறைச்சியையும் விரும்பினாய் பால நஞ்சு தேடவோ பன்றி வேட்டையாடவோ படைத்த பாசு வைத்தருள் வராவும் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய வாத பித்த சிலேட்டு மம் பகைக்கு நூறு நோய்குலம் மனித ராசி அருகில்லாத புதிய நோய் தினம் தினம் வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம் மேலும் என்ன கூறுவேன் கண் பாறும் வைத்தியநாதனே ஓம் நம ஜிபாய ஓம் ஓம் நம ஜிவாய ஓம் நம ஜிவாய ஓம் ஓம் நம ஜிவாய ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்த வைத்தியம் ஆன வேறு வகையிலும் அநேகமான பத்தியும் பாடும் நோயும் போனதோ வலித்துணன்மையானதோ பாவி என் பூட்டத்தோடும் பாரும் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய அங்கும் இங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களே ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பெய்களே மங்கை மாக நீ இருக்க எங்கு செல்பம் செய்களே மணமிறங்கிகழ் வழங்கு வாளி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய கண் இல்லாத குருடருக்கும் கண் கொடுக்கும் ஈசனே கால் இல்லாத முடவருக்கும் கால் கொடுக்கும் போஜனே எண்ணில்லாத நோயின் கூட்டம் இடமில்லாமல் ஓடவே ஓடமே என்னுள்ளே எழுந்தருள் வயமல் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய் திசுக்கள் தோல் நரம் வலும்பு குருதியில் தெரிந்த நோய் எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமல் ஆக்குவாய் இசைந்த கந்த உரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய நாம ரூபதமற்ற ஞான ஜோதி மூர்த்தியே நாலு முன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே சாமவேத கீதனே சடாயு ஓற்றும் பாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய